பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். அனுப்பப்பட்டவர்கள் அவர்கள் போனார்கள், தங்களுக்கு இயேசு சொன்னபடியே அவர்கள் கண்டார்கள். ஒரு அழகான சத்தியங்க. இந்த வார்த்தை கொஞ்சம் அப்படி கவனமாய் நீங்கள் கேளுங்கள். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறு இருக்கிறதை அவர்கள் கண்டார்கள். தங்களுக்கு சொன்னவாறு இருக்கிறதை அவர்கள் கண்டார்கள் என்று சொல்லி ஒரு உன்னதமான ஒரு தெய்வீக மகிமையை இங்கு நம்ம காண்கிறோம். இந்த வார்த்தை நமக்கு தேவன் எழுதி வைத்திருக்கிற சத்தியமாய் இருக்கிறதற்காய் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகள், நிகழ்ச்சி நன்றாக நமக்கு தெரியும். இயேசு கிறிஸ்துவானவர் பாடுபடுவதற்கு முன்பதாக அவர் தன்னுடைய மகிமையெல்லாம் வெளிப்படுத்துகிற பொழுது அவர் சீஷர்களை அனுப்பி, அவர் பாருங்களேன், இரண்டு பேரை ஒரு ஊருக்குள் அனுப்புகிறார். அங்கே ஒரு கழுதை குட்டி கட்டி இருக்கிறதை காண்பீர்கள். அந்த கழுதை குட்டி இவ்வாறாக இருக்கும், அதை அவிழ்த்துக் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இயேசு ஆலோசனை கொடுத்து, இயேசு கட்டளை கொடுத்து அவர்களை அனுப்புவதை பார்க்க முடிகிறது. அது கவனிங்களேன், அந்த கழுதை குட்டி நீங்கள் அவிழ்க்கின்ற பொழுது, கேள்வி எழுப்பப்படுகிற பொழுது, இது இயேசுவுக்கு தேவை என்பதை மட்டும் சொல்லுங்கப்பா, தேவையில்லாததை பேசாதீங்க அப்படின்னு இயேசு சொல்லி அனுப்புறாரு. நீ நல்லா கவனிங்க, இது இயேசுவுக்கு சொந்தம், இது இயேசுவுக்கு தேவை என்பதை மாத்திரம் நீங்கள் மனதில் வைத்து அவரோடு கூட பேசுங்கள். இன்னைக்கு நல்ல கவனிங்க, இந்த வார்த்தையை ரொம்ப ஒரு ஆழமான சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுங்க. இயேசு நமக்காய் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டவர். அவர் பல வாக்குத்தத்தங்களை நமக்கு தந்திருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறபடியினாலே நீங்களும் நானும் வாக்குத்தத்தங்களை அனுபவிக்கும்படியாகவே இயேசு பூமியில் மனிதராய் அவதரித்து எல்லா வாக்குத்தத்தங்களை நமக்காய் கொடுக்கும்படியாக, ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதங்கள் நம் மீது வரும்படியாக, ஆவியானவரின் ஆசீர்வாதங்கள் நம் மீது வரும்படியாய், பிதா எதற்காய் இந்த பூமியில் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறாரோ அந்த காரியங்களை நிறைவேறும்படியாக அவர் தன் மகனை அனுப்பி நமக்கு இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்ப நல்ல கவனிங்க, அவர்கள் கண்டார்கள் என்கின்ற ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு என்ன சொல்லி அனுப்புகிறார்? அங்கே ஒரு கழுதை குட்டி கட்டி இருப்பதை காண்பீர்கள். அந்த கழுதை குட்டி எனக்கு வேண்டியதா இருக்கிறபடியினால நீங்கள் போய் அவிழ்த்து கொண்டு வாருங்கள், நீங்கள் போய் அவிழ்த்து கொண்டு வாருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, ரெண்டு விஷயத்தை இதுல தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றாவது, கட்டுகள் அவிழ்க்கப்படும்படி தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். அநேகருடைய கட்டுகள் அவிழ்க்கப்படுவதற்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்த விரும்புகிறவராய் இருக்கிறார். இந்த அதிகாலை ஜெபத்தில் கலந்திருக்கிற ஒவ்வொருவரை கொண்டு தேவன் கட்டுகளை அறுக்கிறவராய் இருக்கிறார் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சாதாரணமாய் தேவன் அழைக்கவில்லை. நம்மை கொண்டு தேசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் அழைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நடக்கிற இடங்கள் அற்புதம் நடக்கும், நாம் பேசுகிற வார்த்தைகள் அற்புதம் நடக்கும், நாம் செய்கின்ற செயல்கள் அற்புதம் நடக்கும். ஓ, நாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, தெய்வீக வல்லமை பெற்ற மனிதர்கள், தேவனுடைய சாயலாய் இருக்கிற மனிதர்கள் என்பதை முதலாவது நாம் விசுவாசிக்க வேண்டும். நல்ல அந்த வார்த்தை புரிந்து கொள்ளுங்க.
ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நீங்கள் பூமியில கட்டுவதும் பூமியில கட்டவிழ்ப்பதும் பரலோகம் கீழ்ப்படியும் என்று சொல்லுகிறார் பாருங்களேன். அதற்காகத்தான் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்களேன். நீங்கள் சாட்சிகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்களேன். நீங்களும் நானும் கட்டுகளை அறுக்கும்படியாய் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் இருக்கிறபடியினாலே நாம் தைரியமாய் சந்தோஷமாய் கர்த்தரை துதிப்பதில் நாம் இன்னும் இன்னுமாய் பலப்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சொன்னபடியே அவர்கள் கண்டார்கள், சொன்னபடியே அவர்கள் கண்டார்கள். அப்ப கர்த்தர் சொல்லிய வார்த்தையானது அது நிச்சயமாய் நிறைவேறுகிற வார்த்தையாகத்தான் இருக்கிறது. அது ஒரு நாளும் குறைவான வார்த்தை அல்ல. தேவன் எதை சொன்னாரோ அதை நாம் காணும்படியாய் தேவன் நம்முடைய கண்களை திறக்கிறவராகவே இருக்கிறார். நல்ல கவனிங்க, இன்னைக்கு அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஜெபிக்கிறோம் பிரதர், ஒரு அற்புதத்தை பார்க்க முடியல. ஐயோ, நாங்கள் வார்த்தை விசுவாசிக்கிறோம், நன்மையை நாங்கள் புசிக்க முடியல. கடன் பாரங்கள் இன்னும் பெருகி கொண்டுதான் இருக்கிறதை ஒழிய கடன் நிர்மூலமாக எந்த வாய்ப்பும் இல்லை. சரீரத்தில் பலவீனங்கள் கூடிக்கொண்டிருக்கிறது, ஒரு சுகத்தை பார்க்க எங்களால முடியல. ஆனா வாக்குத்தத்தங்கள் உண்மை என்று சொல்லுகிறீர்களே, வார்த்தைகள் உண்மை என்று சொல்லுகிறீர்களே, தேவன் அற்புதர் என்று சொல்லுகிறீர்களே, நாங்களும் தினம் தினம் அதிகாலை நேரம் தேவனை தேடிதானே வந்து கொண்டிருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கலையே அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அநேகர் இருக்கிறோம் பாருங்களேன். ஆனா கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாதுங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் பொய்யாகாததாய் இருக்கிறது. அவர் பாருங்களேன், இயேசு சொன்ன வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லைங்க. ஒரு வீட்டில் ஒரு கழுதை கட்டி இருக்கிறது, அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். அது சொந்தக்காரன், அந்த வீட்டுக்காரன் தான் கேட்பார்கள் ஏன் என்று, இது இயேசுவுக்கு தேவை என்று சொல்லுங்க. இப்ப நீங்க இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நமக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் தேவனுக்கு சொந்தமாய் இருக்கிறபடியினால அந்த வாக்குத்தத்தங்கள் நாம் கண்களில் பார்வைக்கு தேவன் வைத்திருக்கிறார். அதை பார்க்கும்படியாய் தேவன் கிருபை பாராட்டுகிறவராய் இருக்கிறார். நல்ல கவனிங்க, அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள், அதிசயங்களை காண்பீர்கள். வேத வார்த்தை பொய்யாகாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். உபாகமம் 1:21 வாசிக்கின்ற பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் தேசத்தை உனக்கு முன்பதாய் வைத்திருக்கிறார். பாருங்க, மோசே வழி ஆண்டவர் பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? உனக்கு முன்பதாய் ஆசீர்வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உனக்கு முன்பதாய் தேசத்தை வைத்திருக்கிறார். தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிறார் பாருங்களேன், எகிப்திலிருந்து புறப்படப்படின ஜனங்களுக்கு தேவ வார்த்தை புறப்பட்டு வருகிறது. நீங்களும் நானும் எகிப்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் தானே, பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள் தானே. ஆண்டவரை விடுவித்து தானே வைத்திருக்கிறார், விடுவித்து அழைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு முன்பதாய் தேசம் வைக்கப்பட்டிருக்கிறது, உனக்கு முன்பதாய் ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது, அதை உங்கள் கண்கள் காணும் என்று ஆண்டவர் ரொம்ப அழகாய் நம்மோடு கூட பேசுகிறார். பாருங்களேன், இந்த வார்த்தை கவனிங்க. உங்களுக்கு முன்பதாய் தேவன் வைத்திருக்கிறார் ஐயா. உன் பிதாக்களுடைய தேவனாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்திரித்துக் கொள். தேவன் சொன்னபடியே சுதந்திரித்துக் கொள். ஆண்டவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார், நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு பிரச்சனையே அங்கதாங்க இருக்கு.
பிரச்சனை அங்கதான் இருக்கு நமக்கு. தேவன் நமக்கு முன்பதாய் ஆசீர்வாதங்களை வைத்து விட்டார், ஆசீர்வாதங்களை வைத்து விட்டார். நமக்கு முன்பதாய் சகலமும் தேவனுடைய மகிமையை நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. ஐஸ்வர்யங்களாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம், பலனாக இருக்கலாம், ஜீவனாக இருக்கலாம். அது பூமி முழுக்க நமக்கு முன்பதாய், நம்முடைய கண்களுக்கு முன்பதாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நம்முடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை வைத்து நம்முடைய கண்கள் திறக்கப்படாதபடிக்கு இந்த உலகத்தினுடைய மாயைகள் இருக்கு பாருங்களேன், அது சந்தேகங்களை உண்டாக்குவதை பார்க்க முடிகிறது. இதெல்லாம் நடக்கிற காரியமா? அவங்களே இந்த வியாதி வந்து செத்து போயிட்டாங்க, நம்மளாம் பிழைப்போமா? அவங்களாம் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க, அவங்களே தெருவுக்கு வந்துட்டாங்க, நம்மளாம் எம்மாத்திரம் என்று சொல்லி உலகில் தோற்று போனவர்களையே நம்முடைய கண்களில் சாட்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறார். சாத்தான் தந்திரமாய் தோல்வி அடைந்தவர்களை உங்களுக்கு முன்னால காட்டிக்கொண்டே இருக்கிறார். பாரு, அவன் சோழி முடிஞ்சிட்டான், இவனை பாரு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா அவன் வீழ்ந்து போயிட்டான், நீலாம் என்னடா, நீலாம் அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்லி உடைய இருதயத்தை கலங்க பண்ணும்படியாக அவன் நமக்கு முன்பதாய் வைக்கிற காரியம் என்ன தெரியுமா? உலகில் தோற்றவர்களை முன்னால் வைத்து அதை பார்க்கும்படியாக நம்மளை ஏவி கொண்டிருக்கிறான் சாத்தான். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இதைத்தான் சவுல் கண்டு கோலியாத்தின் சத்தத்தை கேட்டு பயந்து தானும் தன்னுடைய ராணுவ வீரர்கள் ஓடி ஒளிந்ததை பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை பயந்தார்கள் பார்க்க முடிகிறது. ஆனால் தாவீது சொன்ன வார்த்தை என்ன? ஓ கோலியாத்தே, நான் இஸ்ரவேலின் தேவனை கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு உன்னிடத்தில் வந்திருக்கிறேன், என் தேவன் பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வல்லமை பேசினார் பாருங்களேன், தெய்வத்தின் மகிமையை பேசினார் பாருங்களேன். நீங்களா எம்மாத்திரம் என்று சொல்லி அந்த வார்த்தையை பேசுறார் பாருங்களேன். இதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்க. கண்களுக்கு முன்பதாய் எத்தனை விதமான எதிரான காரியங்கள் இருந்தாலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற காரியம் என்ன? ஜெயம், வெற்றியை நமக்கு முன்பதாய் வைத்திருக்கிறபடியினாலே நீங்கள் பயப்படாதிருங்கள். சோ நீங்கள் இருதயத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன நினைக்க வேண்டும் என்றால், கர்த்தர் ஜெயத்தின் தேவனாய் இருக்கிறபடியினாலே என் கண்களுக்கு முன்பதாய் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை காண்பேன், ஆசீர்வாதங்களை காண்பேன், ஆசீர்வாதங்களை எனக்குரியதாய் இருக்கிறபடியினாலே அதை நான் பெற்றுக்கொள்ளுவேன் இயேசுவின் நாமத்தில் என்று சொல்லி நம்பிக்கையோடு அப்படியே நீங்கள் பாருங்கள். உங்கள் கண்கள் திறக்கப்படுவதாக. கண்களுக்கு முன்பதாய் தெய்வம் ஆசீர்வாதங்களை தான் வைத்திருக்கிறார், தீமை அல்ல. இதை மாத்திரம் உணர்ந்தவர்களாய் சாத்தானை ஜெயம் எடுப்போம், அவன் தந்திரங்களை நிர்மூலமாக்குவோம். கண்களை மூடி பிதாவை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் கண்டார்கள் என்கிற வார்த்தையின்படி நாங்களும் காணும்படியாய் ஆண்டவரின் கண்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அதிசயங்களை காணும்படி கண்கள் திறக்கப்படுவதாக, அற்புதங்களை காணும்படியாய் இன்றைக்கு உன்னை மகிமை விளங்குவதாக ஆண்டவரே. எங்கள் இருதயம் கலங்காதபடிக்கு தெய்வத்தின் வல்லமை இன்றைக்கு எங்களை நிரப்பட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, எல்லா தடைகளும் விலகுவதாக இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.